இன்றைக்கி ஒரு முக்கியமான டிஷ், ரொம்பவே ஹெல்த்தியான டிஷ். சீம்பால் எப்படி செய்யறதுன்னு நிறைய பேருக்கு தெரில. வில்லேஜ் சைடில் கடும்புன்னு சொல்லுவாங்க. சீம்பால் எப்படி செய்யணுன்றது தான் இந்த வீடியோ. பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பால் தூய்மையாக மாடு வச்சுருக்கிறவங்களாண்ட கேட்டு வாங்கிக்கோங்க. சும்மா இந்த கடைகளில் விற்கிறதுலாம் மைதா மாவு கலந்து கொடுப்பாங்க. பியூரிட்டியாக வேணும்னா நீங்கள் மாடு வச்சுருக்கிறவங்களாண்ட சொல்லி வச்சிட்டிங்கன்னா கன்றுக்குட்டி போடும்பொழுது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் கறக்கிற பால் தான் சீம்பால். இப்போது இதை ஃபஸ்ட்டு கறந்து கொண்டு வந்து இல்லை வாங்கிட்டு வரீங்களா, ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் பாலை. கூடவே தேவையான பொருள் பார்த்துருங்க. பால் வந்து நம்ம எவ்வளோ கிடைக்குதோ அதை எடுத்துக்கோங்க. வேஸ்ட் பண்ணாமல் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை எடுக்க போகிறோம் நம்ம. இல்லை ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல், நல்லது. அதுக்காக சொல்கிறேன். மூணே பொருள் தான், நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் பொடி, இந்த பால், இவ்வளோ தான் நமக்கு தேவை. இப்போ பால் வந்து ஃபுல்லாக நம்ம தண்ணி இல்லாத பால் தான் தருவாங்க மேக்ஸிமம். பாலை ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போது இதில் தேவைக்கு ஏற்ப இனிப்பு நல்லா சேர்த்துருங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து 1 லிட்டர் பால், அதனால் ஒரு 4 ஸ்பூனுக்கு மேலேயே நான் போடுறேன். நல்லா பாலை வந்து நல்லா கரைச்சி விட்டுடணும் அந்த இனிப்பை. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுருங்க. ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நம்ம இட்லி பாத்திரத்தில் தான் இதை வைக்க போகிறோம், அதனால தான் சொல்கிறேன். இனிப்பு தேவைக்கேற்ப சேர்த்துருங்க. நாட்டு சர்க்கரை இனிப்பு கம்மியாக தான் இருக்குன்றதுனால நான் ஒரு 5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களோட விருப்பம் தான் இனிப்பு சேர்க்கறது. இப்போது தட்டி வச்ச ஏலக்காய் பொடியை வந்து ஒரு 4 சேர்த்துருங்க. இவ்வளோதான் இந்த பால் இப்போ ரெடி ஆகிடுது. இட்லி பாத்திரத்தில் நம்ம வைக்கலாம். இப்போ இட்லி பாத்திரம் ஒன்று எடுத்துருங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் நீங்கள் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. கூடவே தண்ணி வந்து அது வந்து ஒரு 20 மினிட்ஸாவது நல்லா ஆவி கட்ட போகிறோம் நம்ம. அதுக்கேற்ற அளவு தண்ணி வச்சுருங்க. நான் வந்து பாருங்கள் ஒரு 3/4 லிட்ரு தண்ணி வச்சுருக்கேன். வச்சுட்டு இந்த பாலை இந்த பாத்திரத்தோடு உள்ளே வச்சுருங்க. இந்த ஸ்டாண்டு போட்டு வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். டைம் நோட் பண்ணிக்கோங்க, ஒரு 20 மினிட்ஸ். அதுக்கப்புறமும் நம்ம எதுனா இது பண்ணி தான் நம்ம டிப் பண்ணி தான் பார்க்க போகிறோம் வெந்துதா இல்லையான்னு. இப்போது இப்படியே மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சுருங்க. நல்லா சீம்பால் ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த வீடியோ வந்து நான் முக்கியமான பதிவாகவே சொல்கிறேன். கிடச்சிதுன்னா விடவே விடாதீங்க. அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஓகேவா? 20 மினிட்ஸ் நல்லா வேகட்டும் ஆவியில். இப்போ மூடி போட்டு பாத்திரத்தை மூடிடலாம். மூடியாச்சு. இப்போது பாத்திரம் வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமே வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை வேண்டாம், பால் பொங்கி போயிடும் இல்லையா. நானும் பாத்திரம் நிறையவே வச்சுருக்கேன், அதனால் கிண்ணம் ஃபுல்லாகிடுது பால். இப்போது ஒரு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம வீடியோவை பாஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போது 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். இது செகண்ட் டே தான் மில்க்கு. செகண்ட் டே கடும் பால் தான் நான் எடுத்து காசினேன். பாருங்கள், கொஞ்சம் இது நாட்டு மாட்டு பாலுன்றதுனால உடையிற மாதிரி தான் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு இது பண்ணி பார்த்தோம்னா ஒட்டாமல் இருந்தால் பால் நல்லா காஞ்சிடுதுன்னு அர்த்தம். நீங்கள் அதே ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு 5 மினிட் வைக்கணும் நீங்கள். ஆனால் இது நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. செகண்ட் டேன்றதுனால ஃபஸ்ட் டே எடுத்து காசுனிங்கன்னா ரொம்ப கட்டியாக வரும். அது அவ்வளோ ஜீரண சக்தி ஆகாதுன்ட்டு கண்ணுக்குட்டிக்கே நாங்கள்லாம் விட்டுருவோம். உங்களுக்கு கிடைச்சாலும் அது நீங்கள் சாப்பிட்லாம், ஆனால் கொஞ்சமாக எடுத்துக்கணும். அது இது எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் இந்த கடும்பு பால். இப்போது நான் பாத்திரத்துலேருந்து எடுத்து காண்பிக்கிறேன். ரொம்பவே அருமையாக இந்த சீம்பால் ரெடி ஆகிடுச்சு. ஹெல்த்தியானது. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தோம் ஒரு ஒரு பவுல்லையோ தட்டுலேயோ கொஞ்சம் ஆற விட்டு வெது வெதுப்பான சூட்டில் பரிமாறுங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நம்ம போடுற இனிப்பில் தான் இருக்குது. இப்போது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டாக தான் நான் காண்பிச்சிருக்கேன் செஞ்சு. உங்களுக்கு ஹார்ட்னஸாக வேணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டே பால் கிடச்சாதான் ஹார்ட்னஸாக வரும். ஃபஸ்ட்டு டே வந்து அது நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம். ஆனால் இந்த மாதிரி கடும் பால் சீம்பால் கிடச்சிதுன்னா நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு நிறைய பேர் ஒரு மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் சாப்பிட்ணும். இதெல்லாம் தான் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நம்ம முன்னோர்கள் குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் அவங்க ஃபேமிலியை சார்ந்தவங்களுக்கே தான் கொடுப்பாங்க, வெளியாட்கள் கூட கொடுக்க மாட்டாங்க மாடு வளர்த்துனவங்க.
அதனால தான் இது நாட்டு சக்கரை போட்டதுனால அந்த கலர் வந்து ஓரமாக நிற்கிது. அந்த தண்ணியோட நம்ம ஒரு ஒரு பவுலில் ஊற்றி ஒரு ஒரு ஆளுக்கு நம்ம கொடுத்தோம்னா ரொம்பவே அருமையாக சாப்பிடுவாங்க. ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோலாம் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங் my video. Bye.